ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் முப்பத்தி ஒம்பது, மூதாட்டியை தாயாக்கிய குருவருள். உலகத்துடைய முதல் புத்தகமான ஸ்ரீ குரு சரித்ரால சிவ வழிபாடுடைய பெருமை, சிவ பூஜை, பிரதோஷ வழிபாடு, சோமவார விரதம், அப்புறம் குருவுடைய பாதுக பூஜை, குரு பூஜை, இதோடைய பெருமையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். போன அத்தியாயத்தில் அன்னதானத்தினுடைய மகிமையை பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் ஒரு வயசான பாட்டியை குருவுடைய அனுகிரகத்தில் எப்படி தாயானா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வழக்கம் போல் ஸ்ரீ குரு நடத்திய இன்னொரு அற்புதத்தை சித்தமுனிவர் நாம்தாரகனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். கானுகாபுரத்தில் ஆபஸ்தம்ப சூத்திரம், யஜுர்வேதம், சௌனக கோத்திரத்தை சேர்ந்த சோம்நாதன் அப்படிங்கிற ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கடமைகளை எல்லாத்தையும் தவறாமல் செய்யக்கூடிய அவருடைய மனைவி கங்காவும் உயர்ந்த பதிவிரத்தையாக இருந்தார். ரெண்டு பேரும் பக்தியோட தினமும் குருவை வழிபட்டாங்க. கங்காவுக்கு அறுபது வயசாயிடுது. ஒரு சமயம் ஸ்ரீ குரு அவகிட்ட, அம்மா, நாள்தோறும் என்னை தவறாமல் பூஜை பண்ணுறியே, உன் பக்தி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறது, உன்னோட விருப்பம் என்னன்னு சொல்லுன்னு கேட்டார். கங்கா ஸ்ரீ குருவை பணிஞ்சு சொன்னா, ஐயனே, நான் முற்பிறவியில் என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல, இந்த பிறவிலே எனக்கு மகப்பேரே இல்லாமல் மலடியாயிட்டேன். பிள்ளைகள் இல்லாத வீடு கான் காடு போன்றதே. ஒரு மகன் இருந்திருந்தா எங்களுக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் தர்ப்பணங்கள் செஞ்சிருப்பான். அது இல்லாததுனால எங்களுக்கு நற்கதி கிடைக்க வாய்ப்பே இல்லை. எனக்கும் அறுபது வயசாயிடுது, இனி பிள்ளைகள் பிறக்கிறதுக்கும் வழியே இல்லை. அதனால் என்னோடய அடுத்த பிறவிலையாவது எனக்கு மகப்பேறு கிடைக்கணும்னு சொல்லி அந்த கோரிக்கையோடு தான் உங்களை வழிபடுறேன்னு சொல்கிறேன். புன்னகையோடு ஸ்ரீ குரு சொன்னார், அம்மா, அடுத்த பிறவியில் உனக்கு பிள்ளைகள் இருந்தால் அது என்னுடைய வரத்தினால தான் கிடைச்சதுன்னு எப்படி அறிய முடியும்? அதனால் இந்த பிறவியிலேயே உனக்கு ஒரு மகனும் மகளும் பிறப்பார்கள்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். இதை கேட்ட உடனே கங்கா சொல்கிறா, தெய்வமே, நான் கேட்குறத தவறாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு அறுபது வயசாகிடுது, மாதவிடாய் நின்று போச்சு. அப்படி இருக்கும்போது பிள்ளைகள் எப்படி பிறக்கும்? மேலும் நான் இத்தனை நாட்களாக தீர்த்த யாத்திரைகள் போயிருக்கேன், கணக்கில்லாமல் அரச மரங்களை சுற்றியிருக்கேன், விரதங்கள் எல்லாமே இருந்திருக்கேன், எதுவுமே பலன் கிடைக்கவே இல்லை எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ரீ குரு சொல்றார், அம்மா, அரச மரத்துக்கிட்ட செஞ்ச எந்த ஒரு பிரார்த்தனையும் வீணாவே போகாது, அது மிகவும் புனிதமானது. நீ இங்கே அமரஜா சங்கமத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தை வழிபடு. நான் எப்போதும் அந்த மரத்தடியில் இருக்கேன். அரச மரத்துடைய மேன்மையை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் நாரதர் பலவிதமாக சொல்லியிருக்கார். இந்த மரம் அஸ்வத்த நாராயணன் அப்படின்னு அழைக்கப்படுறது. இது மும்மூர்த்திகளுடைய வடிவம். அரச மரத்தினுடைய அடிப்பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் விஷ்ணுவும், மேல் பகுதியில் சூலபாணியும் உரைகிறார்கள். தெற்கு கிளைகளை ஈசனும், மேற்கு கிளையில் விஷ்ணுவும், வடக்கு கிளையில் பிரம்மாவும், மற்ற கிளை கிளைகளில் இந்திராதி தேவர்களும், வேர்களில் ரிஷிகள், முனிகள், பசுக்கள், பிராமணர்கள், வேத வேதங்கள், யஜ்ஞங்கள் இது எல்லாமே இருக்குது. மரத்தினுடைய அடிப்பகுதி அகாரம், தண்டு பகுதி உகாரம், பழங்களில் மகாரமும் இருக்கிறதுனால இது பிரணவ வடிவமாக இருக்குது. இதுவே கல்பக விருட்சம். இந்த மகிமையை விவரிக்க யாருனாலேயுமே முடியாது. இதை வழிபடுறது மும்மூர்த்திகளோட அனைத்து தே வே தேவதைகளையும் சேர்த்து வழிபடுறதுக்கு சமமாக இருக்கும். இதற்கு உபநயனம் செய்து வைத்த பிறகே இதனை வழிபட வேண்டும். குறிப்பிட்ட வேளையில் மௌஞ்சி பந்தனம் செஞ்சு வச்சு உத்தியாபன முறையில் பய உத்தியாபன முறையை பயன்படுத்தி நல்ல வேலையில் வழிபடணும். சித்திரை ஆடி தை மாதத்துலேயும் குரு சுக்கிர மௌட்டியமிலும் தேய்பிரையிலையும் அரச மரத்தை சுற்றி தொடங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமையில் சங்கிரமண காலங்களில் தீட்டு சமயங்களில் இரவு உண் உணவு உண்டதுக்கு அப்புறமா அரச மர சேவை செய்யலாகாது. சுபமுகூர்த்த நேரத்தில் நீராடி தூய்மையாக விரதம் இருந்து பூஜைன்னு ஆரம்பிக்கணும். இந்த சேவை செய்யும் போது பொய் பேசுறது, பிறரை நிந்திக்கிறது, சூதாடுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. குளிச்சுட்டு ஈர துணியோட ரெண்டு பாத்திரங்களில் நீரை கொண்டு வந்து அதில் கங்கை யமுனையின் நதிகளை ஆவாகனம் செஞ்சு பூஜை செஞ்சு கணபதியை வணங்கினதுக்கு அப்புறம் அந்த நீர்னால ஏழு முறை மரத்துக்கு அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறமா திரும்பவும் குளிச்சுட்டு வேறு உலர்ந்த வஸ்திரங்களை உடுத்திண்டு ஷோடசோபச்சார பூஜை செய்யணும். எட்டு கரங்களுடனான ஸ்ரீ விஷ்ணுவை தியானம் பண்ணி அதுக்கப்புறம் சஹஸ்ரநாமம் சொல்லிண்டோ அல்லது மௌனமாகவோ மெல்ல வலம் வரலாம். ஒவ்வொரு சுற்றுக்கும் முன்பும் பின்பும் விழுந்து வணங்கணும். இப்படி ரெண்டு லட்சம் சுற்றுகள் செஞ்சால் பாவங்கள் எல்லாமே விலகி சகலவிதமான நன்மைகளும் கிட்டும். மனம், வாக்கு, காயத்தின தூய்மையாக வச்சுட்டு இதை செய்யணும். ஒரு மனதோட பிள்ளை பெற வேண்டும்னு சொல்லி உறுதியாக ஒரு கோரிக்கையை வச்சுட்டு சுற்றின்னு வந்தால் நிச்சயமாக குழந்தைகள் பிறப்பார்கள். சனிக்கிழமைகளில் அரச மரத்தை தொட்ட வண்ணம் மிருத்யுஞ்சயம் மந்திரத்தை சொல்லிகிட்டே சுற்றி வந்தால் அகால மரணம் ஏற்படாது. சனி தோஷம் இருக்கிறவங்க கோனஸ்தக பிங்களோ பப்ருஹு கிருஷ்ணோ ரௌத்தராந்தகோ யமஹ சௌரிஹி சனைச்சரோ மந்தஹ பிப்பலாதேன சம்ஸ்துதஹ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே வலம் வந்தால் தோஷம் நீங்கும். வியாழக்கிழமை அமாவாசையும் கலந்து வர நாளில் அரச மரத்தடியில் குளிச்சா பாவங்கள் போயிடும். இதனுடைய அடியில் ஜபம் செஞ்சால் அனந்த கோட்டி நன்மைகள் கிடைக்கும். அந்த வேத அதில் வந்து வே வேத பிராமணர்கள் அன்னதானம் செய்யும்போது கோடி பிராமணர்களுக்கு அன்னமிட்ட புண்ணியம் கிடைக்கும். அரச மரத்தை நடுபவர்கள் முன்னோர்கள் கூட நிரந்தரமாக சொர்க்கவாசங்கள் கிட்டும். அதே சமயம் அதை வெற்றவனுக்கு அவனுடைய முன்னோர்களுக்கும் சேர்த்து நரகம் கிடைக்கும். அரச மரத்தை வலம் வரதை நிறைவு செய்யறதுக்கு அன்னதானம் செஞ்சு அந்தணர்களுக்கு தங்க அரச மரம், பசு போன்றவற்றை சக்திக்கு தகுந்த மாதிரி தானமாக கொடுத்து இதனை நிறைவேற்றலாம். அதனால் நீ சங்கமத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தை சேவிக்கிறதுனால நிச்சயம் உனக்கு பிள்ளைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீ குருவுடைய வாக்கு வேத வாக்கு. அதனால் கங்கா அதை நம்பிக்கையோட அரச மர வழிபாட்டை செய்யலாம் செஞ்சு முடிக்கிறார். மூன்றாவது நாள் ராத்திரி கங்காவுடைய கனவுல ஒரு அந்தணர் வந்து ஸ்ரீ குரு அவளுடைய பக்தியில் ரொம்ப சந்தோஷப்பட்டதாக சொல்லி அவளோட அருளாசி எப்போதும் அவளுக்கு அவ அவளுக்கு உண்டுன்னு சொல்லி மறைஞ்சார். மறுநாள் காலம்புற ஸ்ரீ குருவை தரிசிக்க அவள் போகிறாள்.
அம்மா, உன் பக்தியினால் நான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன். இந்தா ரெண்டு பழங்கள், மாம்பழங்கள் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறார். இதை சாப்பிட்டு உன்னுடைய விரதத்தை நீ முடிச்சுக்கோன்னு சொல்றார். ஏழைகளுக்கு தானம் அளித்ததுக்கு அப்புறமா இதை நீ சாப்பிடுன்னு சொல்கிறார். இதனால் உனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் பிறப்பாருன்னு சொல்கிறார். கங்கா அப்படியே செஞ்சு விரதத்தை முடிக்கிறார். அன்னைக்கு சாயந்தரம் கங்காவுக்கு மாதவிடாய் ஏற்பட்டது. மூன்று நாள் விலக்கு இருந்துட்டு நான்காவது நாள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் ஸ்ரீ குருவை தரிசனம் பண்ணுறதுக்கு அவ வரா. ஸ்ரீ குருவுக்கு பூஜைகள் பண்ணுறா. ஸ்ரீ குருவோட ஆசீர்வாதத்தினால கர்ப்பம் தெரிச்சா. அவளுக்கு வளைகாப்பு சீமந்தம் நடத்தினாங்க. மாதங்கள் நிறைவடைஞ்ச உடனே ஒரு நல்ல நாளில் அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சப்போ ஜோதிடர்கள் இந்த குழந்தை பெரிய அதிர்ஷ்டம் கொண்டவளாக இருப்பாள் அப்படின்னு சொன்னாங்க. தீட்டு கழிஞ்ச உடனே குழந்தைய எடுத்துட்டு ஸ்ரீ குரு கிட்ட வந்தா. அவருடைய பாதத்தடியில் போட்டு, ஐயனே, காய்க்காத மரத்தில் காயை காய்க்க வச்சீர்கள், இது நல்ல கனிகளை உண்டாக்கினால் எல்லாருக்கும் அது நன்மை அப்படின்னு பணிஞ்சு கேட்டுண்டா. ஸ்ரீ குரு உடனே குழந்தைய கையில் எடுத்து அதற்கு சரஸ்வதினு பேர் வச்சார். நீண்ட ஆயுளோட நற்குணங்களோட சகல சௌபாகியமும் இந்த குழந்தை பெறுவாள். இவளுடைய புகழை கேட்டு நல்லதொரு அந்தணன் இவளை மனமுடிப்பான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார். அதுக்கப்புறமா, அம்மா, இனி உனக்கு பிறக்க போகிற மகன் நூறு வயசு காலம் வாழக்கூடிய அறிவற்றவனாக இருக்க வேணுமா, இல்லை முப்பது வயசும் வாழக்கூடிய அறிவுடைய வித்வானாக இருக்கணுமான்னு சொல்லி கேட்குறார். இதை கேட்ட உடனே கங்கா ஸ்ரீ குருவோடைய பாதத்தை தொட்டு வணங்கி முப்பது ஆண்டு காலம் வாழக்கூடிய அறிவுடைய மகன் வேண்டும், அவனுக்கு அஞ்சு பிள்ளைகள் பிறக்கணும்னு சொல்லி வேண்டி கேட்குறார். அப்படியே ஆகட்டும் ஸ்ரீ குருவும் ஆசி வழங்கினார். அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு நரசிம்மன்னு பேர் வச்சான். சரஸ்வதிக்கு பெரிய பண்டிதரோட விவாகம் நடந்தது. அவளுடைய குணம் மற்றும் அறிவினால அவள் புகழ் பெற்றவளானார். நரசிம்மனுக்கு கற்றறிந்த பெரும் பண்டிதனாகி அவனும் பெரியாளானா. அவனுக்கு அஞ்சு குழந்தைகள் பிறந்தது. நாம்தாரகனை ஸ்ரீ குருவோட மகிமையினால ஒரு மலடியான ஒரு பெண் நன்மைகளை பெற்றா. திடமான மனசோட ஸ்ரீ குருவை சரணடைஞ்சா உலகத்தில் நடக்காத விஷயம்னு எதுவுமே கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சித்த முனிவர் கங்காவோட கதையை சொல்லி முடிக்கிறார். இந்த கதை அடுத்தடுத்த அத்தியாயத்தில் எப்படி போகிறதுங்கிறத அடுத்தடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்கள். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.